இறந்த குரங்கு ஒன்றிற்கு இறுதி சடங்கு செய்த சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஆம்பூர் அருகே மிட்டாளம் வன்னியநாதபுரம் என்ற கிராமத்துல பெரும்பாலும் விவசாய நிலங்கள் தான் அதிகமா இருக்கும். மேலும் அதன் பக்கத்திலேயே வனப்பகுதியும் இருக்கு. இந்த வனப்பகுதியில இருந்து நிறைய வனவிலங்குகள் அடிக்கடி இரை தேடி விவசாய நிலத்திற்கு வந்து அங்கு சிதறி கிடக்கும் உணவினை தின்றுவிட்டு விலங்குகள் மீண்டும் காட்டுப்பகுதிக்கு போயிடும். அப்படிதான் கடந்த திங்கட்கிழமை காலையிலும் வனப்பகுதியிலிருந்து குரங்குகள் கூட்டம் விவசாய நிலங்களுக்குள்ள புகுந்திருக்கு. அங்கிருந்த மரங்களில் அங்கும் இங்கும் தாவும் போது ஒரு குரங்கு அங்கிருந்த மின்கம்பியின் மீது தவறி விழுந்திருக்கு. இதனால அங்கேயே மின்சாரம் தாக்கி அந்த குரங்கு உயிரிழந்திருக்கு. இதனை கண்ட வன்னியநாதபுரம் இளைஞர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து தங்களுக்குள் பணத்தை வசூல் செய்து இறுதி சடங்கு செய்வதற்கான பொருட்களை எல்லாம் வாங்கினாங்க. பச்சை ஓலையில் பாடை கட்டி இறந்த மனிதர்களுக்கு செய்வது போல குரங்கிற்கும் இறுதி சடங்கு செஞ்சாங்க. ஆனால் சடங்குகள் மொத்தத்தையும் ஊர் பெரியவர்கள் செய்தாங்க. இந்த இறுதி சடங்கில் பெண்கள் கலந்து கொண்டு ஒப்பாரி வச்சு அழுதாங்க. பிறகு குரங்கின் இறுதி ஊர்வலம் புறப்பட பட்டாசுகள் வெடித்து மேளங்கள் கொட்டப்பட்டது. இறுதியாக குரங்கினை ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து அடக்கம் செஞ்சாங்க. குரங்கிற்கு இறுதி சடங்கை செய்த இளைஞர்கள் மேற்கொண்ட மனிதாபிமான செயலை சுற்று வட்டார பகுதி மக்கள் பாராட்டிட்டு வராங்க.